ஜீ தமிழில் ஒளிபரப்பான மியூசிக் ரியாலிட்டி ஷோ தான் சரிகமப நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி போன வருஷம் நடந்து முடிஞ்சது. இந்த நிகழ்ச்சியில மூலம் ரமணி அம்மாள் பாட்டி ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ரமணி அம்மாளுக்கு அந்த நிகழ்ச்சி மூலம் ரெண்டாவது பரிசு வழங்கப்பட்டது. ரெண்டாவது பரிசு அஞ்சு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் அஞ்சு சென்ட் நிலமும் தரப்படுறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரமணி அம்மாளோட தற்போதைய நிலை என்ன அப்படின்னா, அவங்க ரொம்பவே பரிதாபமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஞ்சு லட்சத்துல ஒரு லட்சத்தை வந்து சத்து மாவு கம்பெனி தர்றதா இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு லட்சமும் அவங்க கேஷாக கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஏதாவது ஃபாரின் டூர் போறதா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளைட் சார்ஜில் தான் அதை ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எதுவுமே ஃபாரின் டூர் போகலை. ஸோ அந்த ஒரு லட்சம் போயிடுச்சு. மீதி நாலு லட்சத்துல இவங்க நிறைய டேக்ஸ் அப்படி இப்படின்னு போக மீதி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும்தான் இவங்க கையில கொடுத்துருக்காங்க. அதுலேயே இவங்களுக்கு ஏழு பிள்ளைங்க. ஸோ எல்லாருக்குமே பாதி பாதியாக கொடுத்து அந்த காசையும் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இதுக்கிடையில அந்த அஞ்சு சென்ட் நிலம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அது விவசாய நிலம், திண்டிவனத்துக்கு அடுத்தாப்புல இருக்கு, அதில் விவசாயம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரமணி அம்மாளுக்கு இந்த வயசுல விவசாயம் பண்ண முடியாது, அதனால அதுக்குண்டானதையாவது ஏதாவது பார்த்து தர சொல்லி அந்த நிலமும் இன்னுமே கைக்கு வரலையாம். இதை ரொம்பவே வருத்தத்தோட அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, தனக்கு க கிடைக்க வேண்டிய அந்த அஞ்சு சென்ட் நிலம் இன்னுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இது இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வாய்ப்புகளும் தேடி வந்துக்கிட்டே இருக்கு. எம்ஜிஆர் பாடு, பழைய பாட்டு இதெல்லாம் பாட சொல்லி நிறைய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்லியும் சான்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் படங்களே இவங்க பாடியிருக்காங்க. சண்டைக்கோழி ரெண்டு, ஜூங்கா பார்ட் டூ அதுலலாம் இவங்களுக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஒரு பக்கம் இவங்க ஜீ தமிழ் இந்த மாதிரி தனக்கு அஞ்சு சென்ட் நிலத்தை இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாலும், ஜீ தமிழ் தரப்புலேருந்து இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரமணி அம்மாளுக்கு அஞ்சு லட்சம் பரிசு தொகை வழங்குறதா அறிவித்தோம். அதில் வந்து நிறைய பிடித்தங்கள், அதாவது டேக்ஸு நிறைய இதுக்கு பிடிச்சது போக ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தை கரெக்டாக அவங்கக்கிட்ட கொடுத்தாச்சு. அவங்களுக்கு சேர வேண்டிய நிலம் வந்து திண்டிவனத்தை தாண்டி இருக்குது. அதை வந்து பட்டா போடுறதுக்கு வந்து நிறைய வந்து ஆவணங்கள் தேவைப்படுது. அதாவது பேன் கார்டு, ஆதார் கார்டு, நிறைய ஒரிஜினல் ப்ரூஃப்லாம் தேவைப்படுது. அது வந்து ரமணி அம்மாள் கிட்ட வந்து இப்போதைக்கு இல்லை. அதையுமே நாங்கள் வந்து பெறுறதுக்காக, ரமணி அம்மாளுக்கு கிடைக்கிறதுக்காக நிறையவே எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ வந்து அதுவும் இப்போ கூடிய சீக்கிரத்திலே கிடைச்சிது. இன்னும் ஒரு வாரத்துலையோ அல்லது ஒரு மாதத்துலையோ சீக்கிரமாகவே அவங்களுக்கு தேவையான நிலத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஜீ தமிழ் தரப்புலேருந்து இப்போ சொல்லப்படுது. மொத்தத்தில் ரமணி அம்மாள் தனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வேதனையை தெரிவித்த அதே நேரத்தில் ஜீ தமிழ் அவங்களுக்கான அங்கீகாரம் கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் ஜீ தமிழ் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரே வாரத்தில் ரமணி அம்மாளுக்கு தேவையான நிலம் கிடைச்சிருக்கும். ஆனால் அதை கிடைச்சாலுமே அவங்களால அதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அது விவசாய நிலம், விவசாயத்துக்கு அவங்களால இப்போ எதுவுமே செய்ய முடியாது. இதுக்காக ஜீ தமிழ் வேறு எதுவும் பண்ணுவாங்களா அல்லது ஷோவோட டிஆர்பிக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். மொத்தத்தில் ரமணி அம்மாளை வச்சு சரிகம பார்க்க நிகழ்ச்சி நடத்தி ஷோவோட டிஆர்பி ஏற்றி நிறையவே சம்பாதிச்ச ஜீ தமிழ் அவங்களுக்கான அங்கீகாரத்தை இன்னும் கொடுக்காம ரமணி அம்மாளை வேதனைப்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்லலாம்.